நம்ம இளைய தளபதி விஜய் அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், வாழ்த்துக்கள். அதே போல எல்லாருமே வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. அவர் ஏழை ஏழை மக்களுக்கு இன்னும் நல்லது செய்யணும், இன்னும் மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி நூறாண்டு வாழணும்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்துக்கள். எல்லாருமே வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. அது நானும் ஜிபி முத்து வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஷூட்டிங் வந்தாச்சு. அன்னைக்கு இப்பதான் வந்தேன். எப்படி இருக்கு? ஆ, நான் ரொம்ப வயசான மாதிரி இருக்கோம்ல. நம்ம இளமை அப்படியே துள்ளும். ஆனா இப்ப இந்த கேரக்டருக்கு இளமை துள்ள மாட்டேங்குது. இந்த தாடி இடையை பார்த்த உடனே ஒரு மாதிரியா இருக்கு. என்ன வந்த உடனே ஒருத்தன் வந்து பாத்ரூம் பட்டன் போட்டுருவான். அங்க போய் தொட்டு கும்பிட்டு அவன் சாமி கும்பிட்டாதான் அவனுக்கு அங்க பெருமையா இருக்கும். கும்பிட்டியா?
காலையில எங்க போனீங்க?
ஆ, காலையில பாத்ரூம் வாயில வந்துரும்.
காலையில
சரி, பாயாசமா நீ ஓ நீ அதான் குடிச்சிட்டு உழுப்பி.
பாயாசம் குடிக்க போனீங்களோ?
சரி, காலையிலே நம்மளுக்கு வந்து வேற ஒண்ணும் இல்ல, ஒரு டீ மட்டும்தான். டீ குடிச்சாதான் ஒரு கெதியா இருக்கும். ஓகே.